முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 78வது பிறந்தநாள் விழா பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் அவரது பிறந்த நாளை முன்னிட்டு இலக்கிய அணி இணை செயலாளர் முன்னாள் கவுன்சிலர் D.சிவராஜ் ஏற்பாட்டில் முன்னாள் 118வது மேற்கு வட்ட கழக செயலாளர் ஜிம்கிரி என்கின்ற இ. பச்சையப்பன் தலைமையில் புரட்சித் தலைவி அம்மா பேரவை துணை செயலாளர் நுங்கை எஸ். செல்வகுமார், எம்ஜிஆர் மன்ற மாநில துணை செயலாளர் பி. சின்னையன் என்கிற ஆறுமுகம், எம்ஜிஆர் இளைஞரணி மாநில துணை செயலாளர் வரதை முத்துபரணி ஆகியோர் முன்னிலையில் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் 1000 விளக்கு பகுதி 118வது மேற்கு வட்டம் விவி கோவில் தெருவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் கழக மகளிர் அணி செயலாளர் ப. வளர்மதி கலந்து கொண்டு 1078க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். உடன் நிர்வாகிகள் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் யு. கற்பகம், கழக பேச்சாளர் நுங்கை மூர்த்தி, முன்னாள் சேப்பாக்கம் பகுதி செயலாளர் எம்.கே. சிவா, முன்னாள் வட்ட செயலாளர்கள் M. George, cable TV R. Mari, network Umapathi, P. Chinnaiah, P. Rajesh, V. A. Mahesh, Thenai Ramesh, Trustpuram Suresh மற்றும் R. Balaraman, K. P. Kesavan, Deenadayalan, R. Anandan உள்ளிட்ட மாவட்ட பகுதி வட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.